இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈஸ்வரி வந்து கோபியை வாக்கிங் போவதற்கு அழைத்து கொண்டிருக்கிறார். கோபி ரெடியானதும் அங்கு வந்து ராதிகா நான் அவரை வந்து கூட்டிட்டு செல்கிறேன் என கோபியை வந்து இழுத்து செல்கிறார். இதன் போது கோபியும் ராதிகாவும் வாக்கிங் செல்லும் போது அங்கு வந்தவர்கள் வீட்டை காலி பண்ணி விட்டு இப்போது வந்து பாக்கியா வீட்டிலேயா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார்கள். அதற்கு வந்து ராதிகாவும் ஆமா அப்படின்னு சொல்கிறார். அந்த நேரத்தில் கோபியும் விட்டு கொடுக்காமல் வந்து கதைக்கிறார். இதை தொடர்ந்து கோபி தன்னால் வேகமாக நடக்க முடியல, நான் மெதுவாக வருகிறேன், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறார். அதன்படி ராதிகாவும் முன்னாடி செல்ல அங்கே பாக்கியாவும் வருகிறார். இதனால் அரு அவர்கள் இருவரும் வந்து சேர்ந்து வாக்கிங் வந்து செல்கிறார்கள். அங்கு வந்து ஈஸ்வரியும் கோபியுடன் நடந்து வரும் போதும் இவர்கள் இருவரையும் பார்த்து தனக்கு ராதிகா பாக்கியாவை மாற்றி விடுவாளோ அப்படின்ற பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி கோபியிடம் வந்து சொல்கிறார். அதன் பிறகு வீட்டுக்கு வந்த கோபியிடம் வந்து கணக்கில் வந்து டவுட் கேட்டு மயு வந்து செய்து கொண்டிருக்கிறார். இனியா வந்து அதை பார்த்து பொறாமப்படுகிறார். இதனால் வந்து கோபி அருகில இருந்து பேச்சு கொடுக்கிறார். இதனால் மயு தான் உள்ளே சென்று படிப்பதாக சொல்லவும் இல்லை நானே வந்து சொல்லித்தாரேன் அப்படின்னு கோபி சொல்ல அங்க வந்த ஈஸ்வரி நீ இனியாவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டுக்கிறார். இதனால் வந்து ராதிகா நான் உனக்கு சொல்லித்தாரேன் அப்படின்னு சொல்லி மயுவை வந்து உள்ளே கூட்டிட்டு செல்கிறார். அதன் பிறகு என்ன டவுட்டாக இருந்தாலும் என்னிடம் கேட்குமாறு மயுவுக்கு வந்து ராதிகா சொல்கிறார். அங்கு வந்து கோபியும் பாட்டிக்கு வந்து வயசாகிடுச்சு, அதனால தான் அப்படியெல்லாம் பேசுகிறார் அப்படின்னு சொல்லி மயுவை வந்து சமாதானப்படுத்துகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.